அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நுனித்தோல், இந்த நுனித்தோலை குறித்து இந்த நாளில் வெளிப்படுத்துகிற ஆவியான வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக நாம் காண்போம். இங்கே உபாகமம் 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். முதலாவது உள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல், தலையுடைய பின்பாகம். இப்போ இதில் உள்ள காரியம், ஆவிக்குரிய காரியம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய தலை தேவனை சோத்தரிக்கும்படியாகவும் தலை உயர்த்தப்படவும், தலை தாழ்த்துவது என்பது தேவனுக்கு முன்பாக தம்மை தாமே தாழ்த்துவது. இந்த ரெண்டு தான் நமக்காக இருக்கணும். அதே பார்த்திங்கன்னா தேவ வார்த்தைக்கோ அவருடைய சத்தியத்திற்கோ கீழ்ப்படியாமல் தலையை திருப்பிக் கொள்வது. நமக்கு ஒருத்தரோட விரோதம் உண்டான அவர்களை கண்டால் நம்ம தலையை திருப்பிக் கொள்வோம். இங்கே கடினப்படுத்துது, அந்த மாதிரி உள்ள ஒரு கடினமான காரியம், தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற காரியத்தை அந்த மாதிரி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் இருங்கள், உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். அது என்ன இருதயத்தின் நுனித்தோல்? இதில் பார்த்தீங்கன்னா இருதயத்தை குறித்து காரியம் என்னவா இருக்குன்னா, இருதயம் எப்பொழுதும் கேடு உள்ளதாகவே இருக்கிறதுன்னு வார்த்தை இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா தேவன் ரெண்டு காரியம், பரலோகமும் பாதாளமும், இந்த ரெண்டு காரியத்தையும் தேவன் எங்கே வைத்து விட்டார் என்றால் வாய், நாக்கு, உதடு, இந்த மூன்று தான் பரலோகத்தையும் பாதாளத்தையும் தீர்மானிக்கிறது. இப்போ நம்மளுடைய வாய், நாக்கு, உதடு. சரி, இந்த வாயை குறித்து உள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா நீதிமொழிகளில் ஒரு வார்த்தை இருக்குது. நீதிமொழிகள் 18:21வது வசனம். அதைத்தான் இங்கே சொன்ன, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் கனியை புசிப்பார்கள். இப்போ நம்மளுடைய மரணமும் அதில் தான் இருக்குது, நம்மளுடைய ஜீவனும், அதுதான் பாதாளமும் பரலோகமும். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த மூன்று காரியத்தில் தான் வைத்துட்டார். நம்முடைய வாய் பார்த்திங்கன்னா இதை ரொம்ப எச்சரிக்கையாக சொல்கிறாரு. அதை தாவீது ரொம்பவும் என் இருதயத்துக்கு ஏற்றவன் கூட கர்த்தர் சொல்கிறார் தாவீதை குறித்து. அப்படிப்பட்ட தாவீது சங்கீதம் 141 3ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறார்னா, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். இதை பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறார், ஏன்னா என்னை அறியாமல் போல ஒரு வார்த்தையும் என்னிலிருந்து புறப்பட்டுறக்கூடாது. ஏனென்றால் புறப்பட்ட வார்த்தைக்கு அது கிரியை செய்ய தான் செய்யும். அதனால தான் தாவீது சொல்கிறார், என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். அதை இன்னொரு வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, நாவும் நெருப்பு தான் இருக்கும். இந்த நாவு, இந்த மூன்று காரியத்தை குறித்தான் நம்முடைய இருதயத்தின் நுனித்தோல் என்பது பார்த்தீங்கன்னா உதடுகளை. அதனால் நம்ம வார்த்தைகளை நம்ம அறியாமல் வந்தாலும் சரி, வார்த்தையில் முதலாவது நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும்படியாக தான் இந்த வார்த்தை. ஏன்னா நாம் தேவனுடைய ரூபமாகவும் அவரோட சாயலமாக இருக்கிறபடினால நம்முடைய வாயில் புறப்படுற வார்த்தைக்கும் வல்லமை உண்டு. அதனால தான் இந்த காரியத்தில் கொடுக்கப்பட்ட காரியத்தின்படி நம்முடைய இருதயத்தின் நுனித்தோலை. சரி, இந்த நாளிலும் இந்த காரியத்தை பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.